Welcome to Shorthand Tamizha. Shorthand Tamizha team நடத்தக்கூடிய ஷார்ட் ஹேண்டுக்கான ஆன்லைன் கிளாஸ் வந்து அட்மிஷன் வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. கிளாஸை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோவோட லாஸ்ட்டில் வந்து சொல்கிறேன். நீங்கள் வந்து எப்படி சார் டிஎன்பிஎஸ்சி வந்து கிளியர் பண்ணீங்க, எப்படி ப்ரிப்பேர் பண்ணீங்க, அதை பற்றின டீட்டெயில்ஸ் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுங்கள் அந்த மாதிரி கேட்டிருக்கீங்க. அதை பற்றின வீடியோஸ் வந்து ஃப்யூச்சரில் நிறைய வீடியோஸ் வந்து அப்லோட் பண்ணுறோம். நம்ம சேனலை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி டைப்ரைட்டிங் அண்டு ஷார்ட் ஹேண்ட் எக்ஸாமுக்கான ரிசல்ட் வந்து வந்தது. அதில் பாஸ் பண்ண எல்லா ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நம்ம டீம் சார்பாக வாழ்த்துக்கள். அதில் ஒரு சில ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எக்ஸாமில் வந்து நினச்ச ரிசல்ட்டு வராமல் ஃபெயில் ஆகிருப்பீங்க. அவங்க வந்து ஷார்ட் ஹேண்ட் தொடர்ந்து கண்டினியூ பண்ணலாமா, இந்த ஃபீல்டில் இருக்காமா அல்லது குவிட் பண்ணிக்கலாமா அப்படிங்கிற ஒரு ஆர்சிலேஷன் மைண்ட் செட்டில் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இருக்கிறீங்க. நிறைய ஸ்டூடெண்ட்ஸும் மெசேஜும் பண்ணுறீங்க வாட்ஸ்அப்பில். அவங்க வந்து இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா இப்போ ஸ்டெனோ காம்படிஷன் எந்த மாதிரி இருக்குது, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் இருபத்தஞ்சுக்கும் காம்படிஷன் எந்த மாதிரி இருக்குது, அதை கொஞ்சம் தெரிஞ்சிட்டிங்கன்னா உங்களுக்கு இன்னும் படிக்கிறதுக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஒரு ரெண்டு மூணு நாளாக ப்ராக்டிஸ் பண்ணாதே இருக்கிறீங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு கான்ஃபிடென்ட் வரும், சீக்கிரம் நாம் எக்ஸாம் வந்து கிளியர் பண்ணோம் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷனில் ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஓகேங்களா? அதுக்கு வந்து இப்போ நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோர் கட் ஆஃப் வந்து நான் பார்க்கலாம். இதில் இருக்கிற கட் ஆஃப் அனலைஸ் எல்லாமே ஒரு ப்ரிடிக்ஷன் மட்டும்தான். இது வந்து எக்ஸாக்டாக இருக்கலாம், இதில் இல்லாமையே போகலாம். இதில் ஒரு ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டு கொஸ்டின் மூணு கொஸ்டின் வரைக்கும் கூட இருக்கலாம். ஓகேங்களா? இது வந்து இப்போ கரண்ட் இருக்கிற வேகன்சி பொறுத்து இருக்குது. அதுக்கான அனலைஸ் தான் இது. இப்போ ஜென்ரல் பொறுத்தளவு ஒன் ஃபார்ட்டி டூ எல்லாமே போத் ஹையரு. ஓகேங்களா? ஜென்ரல் வந்து ஒரு ஒன் ஃபார்ட்டி டூ கொஸ்டின் வரைக்கும் கிடைக்க சான்சஸ் இருக்குது. பிசினா ஒன் தேர்ட்டி நைன், எம்பிசினா ஒன் தேர்ட்டி சிக்ஸ், எஸ்சி வந்து ஒன் டுவெண்ட்டி டூ, எஸ்சிஏ வந்து போத் ஹையர் இருந்தால் எல்லாத்துக்குமே கிடைக்கும். ஒரு லோயர் ஒரு ஹையரில் வந்து ஒரு ஒன் ஃபார்ட்டி எயிட்டு ஒரு ஒன் ஃபார்ட்டி நைன் அந்த மாதிரி கொஸ்டின் இருந்தாலுமே கிடைக்கும். பிசிஎம்மும் போத் ஹையர்னா எல்லாருக்குமே கிடைக்கும். அது போக ஒரு லோயர் ஒரு ஹையருக்கும் நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து கிடைக்க வாய்ப்பு வந்து இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி இப்போது இதில் ஜேஓக்கும் நம்ம ஸ்டெனோவுக்கும் எவ்வளோ கட் ஆஃப் வந்து எவ்வளோ கொஸ்டின் வந்து டிஃபர் ஆகுது அதுவுமே கொஞ்சம் தெரிஞ்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னும் படிக்கிறதுக்கு சீக்கிரம் கொஞ்சம் படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷன் வந்து வரும். இது வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பொறுத்தளவு உங்களுக்கு ஸ்டெனோவுக்கும் ஜேஓ அதுக்கு உண்டான கட் ஆஃப் டிஃப்ரென்ஸ் வந்து ஒரு பதின பதினேழு கொஸ்டின் வரைக்குமே வந்து இருந்தது. ஓகேங்களா? இப்போ ஸ்டெனோ வந்து லாஸ்ட் டைம் ஒரு ஒன் ஃபார்ட்டி நைன் அல்லது ஒன் ஃபிஃப்டி வரைக்கும் கிடச்சிது அப்படின்னா ஜேஏனா ஒரு ஒன் சிக்ஸ்டி செவன் கொஸ்டின் அப்படின்னா ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து ஒரு பதினேழு கொஸ்டின் வரைக்கும் நமக்கு பெனிஃபிட் வந்து கிடைக்குது கிடைக்குது. அதே மாதிரி இப்போ நடந்து முடிஞ்ச ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குரூப் ஃபோரில் வந்து ஒரு ஆல்மோஸ்ட் ஒரு பதினாலு கொஸ்டின் வரைக்கும் டிஃப்ரென்ஸ் வந்து கிடைக்க சான்சஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? இது நீங்கள் பிசியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு பதிமூணு கொஸ்டின் வரைக்குமே டிஃப்ரென்ஸ் கிடைக்கலாம். இவன் எம்பிசியாக இருக்கும் பொழுது ஒரு பதினாறு கொஸ்டின் வரைக்கும் டிஃப்ரென்ஸ் அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. நான் ஒரு ஆவரேஜாக ரெண்டுக்கும் சேர்த்து ஒரு பதினாலு கொஸ்டின் வந்து போட்டிருக்கேன். ஓகேங்களா? இது வந்து ரெண்டு லாஸ்ட் இயர் வந்து ஸ்டெனோட வேகன்சி வந்து ஒரு அறுநூற்றி ஐம்பது ப்ளஸ். ஓகேங்களா? இந்த டைம் வந்திருக்க வேகன்சி வந்து அதில் அப்படியே பாதி.
த்ரீ ஃபிஃப்டி ப்ளஸ் அந்த மாதிரி தான் வந்து இருக்குது. ஓகேங்களா? ரெண்டுக்கும் வேகன்சி வந்து உங்களுக்கு பாதியாக குறைஞ்சிருக்கு. இருந்தாலுமே அந்த கட் ஆஃப் டிஃப்ரென்ஸ் வந்து ஜேஏவுக்கும் ஸ்டெனோவுக்கும் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஒரு பதிமூணு பதினாலு கொஸ்டின் வரைக்குமே டிஃப்ரென்ஸ் வந்து இருந்திருக்கு. லாஸ்ட் இயர் பொறுத்தளவு அது பதினேழு கொஸ்டினாக வந்து இருந்திருக்கு. இதே இப்போ இந்த ஒரு இயருமே ஸ்டெனோவுக்கு ஒரு அறநூறு அறநூற்றம்பது லாஸ்ட் இயர் மாதிரி அந்த மாதிரி வேகன்சி வந்ததுன்னா இந்த பதினேழு கொஸ்டிங்கிறத ஈஸியாக நாமளும் இந்த டைமும் ரீச் பண்ணியிருக்கலாம். ஒரு பதினேழு பதினெட்டு கொஸ்டின் வரைக்குமே கிடச்சிருந்துருக்கும். ஆனால் இந்த டைம் ரொம்ப வேகன்சி வந்து குறைவாக இருந்ததுனால ஒரு பதிமூணு பதினாலு கொஸ்டின் தான் டிஃப்ரென்ஸ் வந்து வந்திருக்கு. ஓகேங்களா? இன்னும் ஃப்யூச்சரில் மேபி அடண்டம் வந்து உங்களுக்கு வேகன்சி இன்னுமே இன்க்ரீஸ் பண்ணுவாங்க. கான்ஃபிடண்ட்டாக இருங்க. ஓகேங்களா? இந்த பதினாலு கொஸ்டினுங்கிறது வந்து இன்னுமே ஒரு பாஞ்சு பதினாறு கொஸ்டின் வரைக்கும் கூட வேகன்சி அவங்க எவ்வளோ இன்க்ரீஸ் பண்ணுறாங்களோ அதை பொறுத்து இருக்குது. ஓகேங்களா? இப்போ நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இப்போ இந்த ஃபீல்டில் இருக்கலாமா, குவிட் பண்ணலாமா அப்படிங்கிற ஒரு எக்ஸாம் ஃபெயில் ஆனதுனால, ஒரு எக்ஸாமில் ஃபெயில் ஆனதுனால நம்ம குவிட் பண்ணலாமா அந்த மாதிரி ஒரு மைண்டில் இருக்கிறவங்க இதை வந்து கான் இதை வந்து பார்த்துங்க, ஒரு எக்ஸாம்பிளை வந்து பார்த்துக்குங்க. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு ஜேஏவுக்கும் ஸ்டெனோவுக்கும் ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து ஒரு வேகன்சி பொறுத்து ஒரு மினிமலான வேகன்சி வரும்போது ஒரு பதிமூணு பதினாலு கொஸ்டின் வரைக்கும் வருது. அதே மாதிரி வேகன்சி வந்து அதிகமாக ஒரு அறுநூற்றம்பது எழுநூறு அந்த மாதிரி வந்துச்சுன்னா ஒரு பதினாறு பதினேழு கொஸ்டின் வரைக்கும் டிஃப்ரென்ஸ் வருது. இதுக்கு முன்னாடி அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அந்த மாதிரி ஸ்டேஜ் எல்லாம் ஸ்டெனோவுக்கு மட்டுமே உங்களுக்கு தௌசண்ட் ப்ளஸ் அந்த மாதிரி வேகன்சி வந்து வரும். அப்படி வந்ததுன்னா உங்களுக்கு பதினஞ்சு இருபது இருபது கொஸ்டின் வரைக்குமே சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம நெக்ஸ்ட்டு வர குரூப் ஃபோர் எய்ம் பண்ணி படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த ரெண்டு எக்ஸாமில் கொஞ்சம் வேகன்சி குறைவாக வந்திருக்கு. நெக்ஸ்ட்டு ஃப்யூச்சரில் வர வர எக்ஸாமில் கண்டிப்பாக வேகன்சி அதிகமாக வரும்னு நம்பி படிங்க. ஓகேங்களா? அந்த மாதிரி அதிகமாக வே பல்கான வேகன்சியாக வந்ததுன்னா ஒரு இந்த எக்ஸாமுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ ஒரு ஒன் தேர்ட்டி நைன் வரைக்கும் கிடைக்குதுன்னா ஒரு ஒன் தேர்ட்டி டூ ஒரு ஒன் தேர்ட்டி கொஸ்டின் வரைக்குமே ஜாப் கிடச்சுன்னா இப்போ எவ்வளோ பெனிஃபிட்டாக ஒரு இருபது கொஸ்டின் டிஃப்ரென்ஸ் இருக்குன்னா நீங்கள் ஒரு நார்மலாக டிஎன்ஸ் டிஎன்பிஎஸ்சி படிக்கும் பொழுது அந்த ஒரு நார்மலாக ஒரு one forty one thirty five அதெல்லாம் எல்லாருமே கொஸ்டின் எடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒவ்வொரு கொஸ்டினை இன்க்ரீஸ் பண்ணுறது வந்து ஒவ்வொரு இயருக்கும் அதுக்கு நீங்கள் சிக்ஸ் மந்த்து ஒரு வருஷ கணக்கில் ஹார்ட் ஒர்க் பண்ணணும். இதில் நீங்கள் ஷார்ட் ஹேண்டில் அல்லது ஜூனியர் அல்லது இன்டர் இந்த லெவல் வரைக்கும் வந்திருக்கிறீங்க. இதில் ஏதாவது ஒரு எக்ஸாமில் வந்து ஃபெயில் ஆகிட்டீங்க அப்படிங்கிறதுக்காக இதை குவிட் பண்ணிவிட்டு டிஎன்பிஎஸ்சி ஃபுல் டைம் நம்ம படிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ம கால் எடுக்கிறத வந்து உங்களுடைய உங்களுடைய விருப்பம். இதை ஒரு நீங்கள் ஒரு எவிடன்ஸாக பார்த்துட்டிங்கன்னா சரி இதுலேயே நம்ம கன்டினியூ பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் ஷார்ட் ஹேண்ட் பொறுத்தளவு போத் சீனியர் முடித்து வச்சுட்டிங்கன்னா ஒரு எக்ஸாம் இல்லைனாலும் ஒரு எக்ஸாமில் ஃப்யூச்சரில் வர ஒரு எக்ஸாம் இல்லைனாலும் அடுத்த எக்ஸாமில் கண்டிப்பாக நீங்கள் உள்ளே போயிடலாம். அந்த மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? ஒரு எக்ஸாம் இல்லைனா அடுத்த எக்ஸாமில் கொஞ்சம் வேகன்சி அதிகமாக வந்ததுன்னா நீங்கள் ஈஸியாக உள்ளே போகிறதுக்கு சான்சஸ் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குது. அதனால் உடனே குவிட் பண்ணாதீங்க. எப்படியாவது ஹார்ட் ஒர்க் போட்டு எஃபோர்ட் போட்டு எப்படியாவது ஷார்ட் ஹேண்ட் வந்து கம்ப்ளீட் பண்ண ட்ரை பண்ணுங்கள். ஓகேங்களா? இப்போது நம்ம ஷார்ட் ஹேண்டில் வந்து ஆன்லைன் கிளாஸுக்கு வந்து அட்மிஷன் வந்து நம்ம ஷார்ட் ஹேண்ட் tamizha team சார்பாக வந்து அட்மிஷன் ஓப்பன் ஆகிருக்கு. இதை பற்றின டீட்டெயில்ஸ் அப்படியே அந்த வீடியோவில் வந்து கன்டினியூ பண்ணலாம்.
கிளாஸ் வந்து டைமிங் வந்து ENGLISH JUNIOR பொறுத்தளவு ஈவினிங் வந்து உங்களுக்கு அஞ்சு மணிக்கு இருக்கும். ENGLISH இன்டர்மீடியட் பொறுத்தளவு ஆறு மணி, ENGLISH SENIOR வந்து ஏழு மணி. ஓகேங்களா? அது எல்லாமே உங்களுக்கு Monday to Friday class இருக்கும். எல்லாமே கிளாஸ் வந்து உங்களுக்கு ஒன் ஹவர் ஒன் ஹவர் இருக்கும். Live classes தான். உங்களுக்கு அப்ளிகேஷனில் வந்து டெய்லியுமே ஸ்டாஃப்ஸ் வந்து உங்களுக்கு லைவில் ஒவ்வொரு ஸ்பீடாக வந்து உங்களுக்கு அந்த ஸ்பீடு எப்படி எழுதணும், அதில் ஷார்ட்கட்ஸ் எப்படி எழுதணும், அட்வான்ஸ் ஸ்ட்ரோக்ஸ் எப்படி எழுதணும், எல்லாமே ஸ்ட்ரோக் நான் உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருவோம். அந்த ஸ்ட்ரோக்கு ப்ரோ பிடிஎஃபாகவும் உங்களுக்கு அனுப்பிடுவோம். நீங்கள் அதை பார்த்து ஒவ்வொரு ஸ்பீடு வந்து ப்ராக்டிஸ் பண்ணி வந்து இங்கே வந்து டெஸ்ட் எழுதணும். அது போக உங்களுக்கு ஒரு அன்னோன் ஸ்பீடு வந்து எப்படி எழுதணும், அன்னோன் ஸ்பீடு எப்படி எழுதணும், அதுக்கான டிப்ஸு கொடுப்போம். அன்னோன் ஸ்பீடு வந்து உங்களுக்கு டெஸ்ட்டு வச்சு எவ்வளோ மிஸ்டேக் வருதுன்னு அனலைஸ் பண்ணுவோம். அதுக்கப்புறம் நாங்கள் என்னென்ன ஷார்ட்கட்ஸ் கொடுக்குறோமோ அதுக்கான டிக்டேஷன் தனியாக கொடுப்போம். ஒவ்வொரு ஸ்பீடில் இருக்கிற ஹார்ட் வேர்ட்ஸ் தனியாக டிக்டேஷன் கொடுப்போம், ரிப்பீட்டட் வேர்ட்ஸ்க்கு டிக்டேஷன் கொடுப்போம். அதை இந்த மாதிரி எல்லாமே உங்களுக்கு டெஸ்ட்டு வச்சு ஒரு ப்ராப்பராக உங்களை ஒரு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு தான் எக்ஸாமுக்கு அனுப்புவோம். அதே மாதிரி எக்ஸாமுக்கும் உங்களுக்கு தேவைன்னா அப்ளை பண்ணி கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம கிளாஸில் வந்து நடத்துவோம். ஓகேங்களா? தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கங்க. கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறது வந்து நவம்பர் டுவெல் புதன்கிழமை ஈவினிங்லேருந்து கிளாஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஓகேங்களா? கிளாஸோட டைமிங் பார்த்துக்குங்க. அதே மாதிரி Fees details வந்து English junior four hundred, intermediate four fifty, English senior வந்து ஃபைவ் ஹண்ட்ரட். ஓகேங்களா? Fees detail பார்த்துருப்பீங்க. அதை எப்படி நீங்கள் பே பண்ணால் Gpay அல்லது phone pay எதில் வேணால் பே பண்ணலாம். அதோட நம்பர் வந்து இந்த ஸ்க்ரீனில் தெரியுது இல்லைங்களா, அந்த செவன் ஜீரோவில் ஆரம்பிக்குது. அந்த நம்பருக்கு பேமெண்ட் பண்ணிவிட்டு அந்த பேமெண்ட் ரெசிப்டை வந்து சேம் அதே நம்பரோட வாட்ஸ்அப்புக்கு வந்து நீங்கள் அனுப்பிடுங்க. ஓகேங்களா? அனுப்பிட்டிங்கன்னா அவங்க ஸ்டாஃப்ஸ் வந்து அதை பார்த்துட்டு என்ன டீட்டெயிலோ அதுக்கான உங்களுக்கு கிளாரிஃபிகேஷன் வந்து கொடுத்துருவாங்க, அட்மிஷன் பண்ணிடுவாங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலும் சேம் இதே நம்பருக்கு கால் பண்ணி கூட டவுட் கேளுங்க, அல்லது வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அதுக்கான கிளாரிட்டி வந்து கொடுத்து உங்களை அட்மிஷன் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? இப்போ நம்ம கிளாஸில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற அந்த நம்பருக்கு டவுட் அல்லது காலோ அல்லது வாட்ஸ்அப்பில் டீட்டெயில்ஸ் கேட்டு ஜாயின் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்குமே ரெஃபர் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you for வாட்சிங். வேறு ஒரு வீடியோவில் வந்து பார்க்கலாம்.